வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி பாஜக கட்சிக்குள் பிரச்சனைகள் இருப்பது தெரியும். பிரதமர், பாஜக தலைவர், உள்துறை அமைச்சர் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி சரி செய்யப்படும். மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்தார். பிரான்ஸ் நாட்டின் குடியரசு தினத்தை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற டார்ச் லைட் பேரணி. பிரான்ஸ் மற்றும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. புதுச்சேரி செவிலியருக்கான நுழைவுத் தேர்வு இன்று 10 மையங்களில் நடைபெற்றது. ஆள் மாறாட்டம் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுகாதாரத்துறை அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் நாட்டின் குடியரசு தினத்தை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற டார்ச் லைட் பேரணி. பிரான்ஸ் மற்றும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஆண்டுதோறும் ஜூலை 14ஆம் தேதி பிரான்ஸ் நாட்டின் குடியரசு தினத்தை கொண்டாடும் வகையில் இந்தோ பிரெஞ்சு கூட்டமைப்பு சார்பில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய 4 பிராந்தியங்களில் உள்ள பிரெஞ்சு வாழ் குடியிருப்பு மக்கள் மற்றும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் மற்றும் தமிழ் மக்கள் பங்கேற்ற டார்ச் லைட் பேரணி புதுச்சேரியில் நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை சாலை டூப்ளெக்ஸ் சிலை முன்பு தொடங்கிய இந்த பேரணியில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட பிரெஞ்சு வாழ் மக்கள் மற்றும் தமிழ் மக்கள் கையில் டார்ச் லைட்டுடன் பேண்ட் இசை முழங்க பிரெஞ்சு நாட்டு கொடியை ஏந்தி சென்ற பேரணி பிரெஞ்சு துணை தூதரகத்தில் முடிவடைந்தது. புதுச்சேரியில் கடந்த 10 ஆண்டுகளாக பிரான்ஸ் நாட்டின் குடியரசு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரி வாழ் பிரான்ஸ் நாட்டு மக்கள் மற்றும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் இந்த பேரணியில் கலந்து கொண்டு டார்ச் லைட் பிடித்து சென்று கொண்டாடி வருவதாகவும் மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது.
Comme un coup de viol quand tu marches dans ma ville, comme un coup d'alcool dans les locaux de police, comme un coup de peur chez les meufs de l'an 2000, comme un coup de béton si j'aime pas bien, me demande pas ce qu'il est fou, ça te casser les couilles. Je suis pas les secours, je suis qu'une qui se débrouille, moi. J'ai qu'une boulette, me demande pas si j'aime la vie, moi j'aime la rime et j'emmerde ma rime, juste parce que ça fait zézé, comme un coup de
Villianur Mallika theatre வீதியில் பட்டணம் பிரியாணி கடை திறப்பு விழா. 120 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் பிரியாணி பொதுமக்கள் குவிந்ததனால் பரபரப்பு. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மல்லிகா தியேட்டர் வீதியில் பட்டினம் பிரியாணி கடை திறப்பு விழா நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சிக்கு மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவி தலைமை தாங்கிட முன்னாள் ராணுவ வீரர் ராஜா என்கிற தக்ஷிணாமூர்த்தி முன்னிலை வகித்து ரிப்பன் வெட்டி கடையினை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாஜக முன்னாள் துணைத் தலைவர் சிவசெந்தில், பாஜக முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில், பட்டியல் அணி மாநில பொதுச் செயலாளர் சபரி கிரீசன், முன்னாள் மாநில தலைவர் கோவேந்தன் கோபதி உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள், நண்பர்கள், தொழிலதிபர்கள், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் 120 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் பிரியாணி, கிரேவி, முட்டை மற்றும் இனிப்பு அனைத்தும் சேர்த்து தினந்தோறும் வழங்கப்படும் என்று கடையின் நிறுவனர் சந்துரு, சுந்தர் ஆகியோர் தெரிவித்தனர். மேலும் 120 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் பிரியாணி மற்றும் பார்சல் 100 ரூபாய்க்கும் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. சுற்றுவட்டார பகுதிகளில் வில்லியனூரில் மட்டும் அன்லிமிட்டெட் பிரியாணி வழங்கப்படுவதன் காரணமாக பொதுமக்கள் ஏராளமானோர் கடையில் குவிந்தனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றதை அடுத்து திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். நடைபெற்று முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா மாபெரும் வெற்றி பெற்றார். இதனை அடுத்து விழுப்புரம் மாவட்டம் வானூர் கிழக்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி சங்கர் தலைமையில் திமுகவினர் மொரட்டாண்டி டோல்கேட் அருகே பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
இந்த இடைத்தேர்தல் வெற்றி என்பது எதிர்பார்த்த ஒன்றுதான். இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சிக்காக மக்கள் கொடுத்த மாபெரும் அங்கீகாரம். இது இனிவரும் தேர்தலிலும் தொடரும், வெற்றி பெறும். வணக்கம்.
இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியானது வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் இது முன்னுதாரணமான வெற்றி. இந்த வெற்றி இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி. அதாவது இங்கே மட்டும் இல்லை, விக்கிரவாண்டி மட்டும் இல்லை, நடந்த இடைத்தேர்தல் 7 ஊரில் இடைத்தேர்தல் நடந்ததில் 7லுமே இந்தியா கூட்டணி அமோக வெற்றி. இந்த வெற்றி வந்து தளபதியின் என்றுமே வெற்றி. அதாவது 2019 தொடர்ந்து 10 வெற்றி.
புதுச்சேரி லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினார்கள். புதுச்சேரி லாஸ்பேட்டையில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பிரம்மோற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி கடந்த 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழாவில் திரௌபதி அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த நிலையில் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பிரம்மோற்சவத்தில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் லாஸ்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தினார்கள்.
தொடர்ந்து திரௌபதி அம்மனின் வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். நீதி வழங்குவதில் கால தாமதம் ஏற்படுவதை தவிர்க்க புதிய திட்டத்தை நாம் கொண்டு வர வேண்டும். நீதிமன்றங்கள் சமுதாயத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய மையங்களாக மாற வேண்டும். உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி மகாதேவன் பேச்சு. புதுச்சேரி நீதிமன்ற வளாகத்தில் 7 புதிய நீதிமன்றங்கள் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மகாதேவன், புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan, முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு மகிழா நீதிமன்றம், மொபைல் நீதிமன்றம், பாஸ்ட் டிராக் நீதிமன்றம், மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றம், முதன்மை சிவில் நீதிமன்றம் ஆகிய 3 பிரிவுகள் என்று 7 புதிய நீதிமன்றங்களை திறந்து வைத்தனர். விழாவில் பேசிய சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மகாதேவன், நீதிமன்றங்களை நாடி வரக்கூடிய ஒரு சாமானிய மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய நீதி என்பது காலத்தோடு கிடைக்க வேண்டிய நீதியாக மாறுமே ஆனால் அந்த நீதியை உருவாக்கிய அந்த சமூகத்திற்கு அதன் பலன் சென்று சேர்ந்ததாக அர்த்தம் என்று குறிப்பிட்டார். உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் வழக்குகளின் நோக்கத்தை நினைத்து பார்த்தால் மக்களுக்கு நீதி வழங்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பு விரைவிலேயே வேறு விதத்தில் பார்க்கப்பட வேண்டும். கால தாமதத்தை தவிர்ப்பதற்காக ஒரு திட்டத்தை விரைந்து நாம் உருவாக்க வேண்டும் என்று தெரிவித்தார். முறையான நீதியை நீங்கள் வழங்கினால் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் என்ற நிலைமையை நீங்கள் அடைந்து ஒரு காலகட்டத்திலே நீங்கள் இறை என்ற தன்மையை அடைவீர்கள் என்று குறிப்பிட்டார். நீதிமன்றங்கள் நீதி வழங்கக்கூடிய தன்மையிலேயே சிறந்து நிற்க வேண்டும். வழங்கப்படக்கூடிய நீதி காலம் தாழ்த்தாது வழங்கப்பட வேண்டும். குற்றங்கள் குறைதல் வேண்டும். நீதிமன்றங்கள் சமுதாயத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய மையங்களாக மாற வேண்டும். பிற்காலத்திலே குற்றங்களே இல்லை என்ற நிலைமையை அடைய வேண்டும் என்று குறிப்பிட்டார். விழாவில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan பேசும்பொழுது, ஆரோக்கியமான இடமாக நீதிமன்றம் இருக்க வேண்டும். அதைவிட நம்முடைய மனங்கள் ஆரோக்கியமானதாக மாற வேண்டும். எல்லோருக்கும் நீதி கிடைக்க வேண்டும், அது விரைந்து கிடைக்க வேண்டும் என்கிற உணர்வை நாம் பெற வேண்டும் என்றார். படிக்காத நீதிபதிகளாக சிலர் சமுதாயத்தில் இருக்கின்றவர்களால் தான் கட்ட பஞ்சாயத்து நடைபெறுகிறது. கட்ட பஞ்சாயத்து செய்பவர்களிடம் சென்றால் உடனடியாக நீதி கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் நீதிமன்றங்களில் அந்த நீதி விரைந்து கிடைத்தால் யாரும் கட்ட பஞ்சாயத்தை தேடி செல்ல மாட்டார்கள் என்று தெரிவித்த அவர், எத்தனை ரவுடிகள் கோஷ்டி மோதலில் வீழ்ந்தாலும் கட்ட பஞ்சாயத்தை ஒழிக்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டார்.
நாட்டில் ஃபைனான்ஸ், ஜுடிஷியல் மற்றும் எலக்ட்ரோல் ஆகிய மூன்றும் ஜனநாயகத்தை கட்டி காக்கின்ற விதமாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், அப்பொழுதுதான் சாமானியனுக்கு நிறைந்த வீதி கிடைக்கும். மாற்றங்களிலே இருக்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுபவராக நாம் இருக்க வேண்டுமே தவிர மாற்றங்களே கூடாது என்று சொல்பவர்களாக நாம் இருக்கக்கூடாது. மாற்றங்கள் நிகழும் பொழுது அது ஒரு சமுதாயத்தின் மாற்றமாக இருக்கும் என்றார். நீதி, நேர்மை, நாணயம், சத்தியத்தை நிலைநாட்டுகின்ற வகையில் வழக்கறிஞர்களின் வாதங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சாமானியனுக்கும் எளிதாக நீதி கிடைக்கும் என்று அவர் தெரிவித்தார். விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கிருஷ்ணகுமார், சரவணன், சட்டத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் புதுச்சேரி நீதிமன்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் செவிலியருக்கான நுழைவுத் தேர்வு இன்று 10 மையங்களில் நடைபெறுகிறது. இதில் 484 இடங்களுக்கு 2250 பேர் தேர்வு எழுதுகின்றனர். தேர்வர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆள்மாறாட்டம் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதாரத்துறை எச்சரித்து உள்ளது. புதுச்சேரியில் 2 அரசு செவிலியர் கல்லூரிகள், 10 தனியார் செவிலியர் கல்லூரிகள் உள்ளன. இதில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களாக மொத்தம் 484 இடங்கள் உள்ளன. இந்த இடங்கள் கடந்த ஆண்டு வரை +2 மதிப்பெண் அடிப்படையில் நிரப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த கல்வி ஆண்டிலிருந்து பொது நுழைவுத் தேர்வு மூலம் BSc nursing படிப்பிற்கான இடங்களை நிரப்ப வேண்டும் என்று இந்திய நர்சிங் கவுன்சில் அறிவுறுத்தி உள்ளது. அதன்படி BSc nursing படிப்பிற்கான மாணவர் சேர்க்கைக்கு இன்று காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை பொது நர்சிங் நுழைவுத் தேர்வு நடக்கிறது. இந்த தேர்வு எழுத கடந்த ஜூன் 10ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை சென்டாக்கில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இதனை அடுத்து 484 இடங்களுக்கு 2250 பேர் தேர்வு எழுத விண்ணப்பித்து உள்ளனர். புதுச்சேரியில் 6 மையங்கள், காரைக்காலில் 2 மையங்கள், மாகே, ஏனாம் என்று ஒரு மையம் என 10 மையங்களில் இந்த தேர்வு நடைபெறுகிறது. இந்த நுழைவுத் தேர்வில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் BSc nursing படிப்பிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற உள்ளது. இந்த நிலையில் தேர்வு எழுத உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு சுகாதாரத்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதன்படி காலை 8:30 மணி முதல் தேர்வு மையத்திற்குள் செல்ல தேர்வர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். தேர்வு அறைக்குள் 9 மணி முதல் அனுமதிக்கப்படுவார்கள். காலை 9:30 மணிக்குள் தேர்வு மையத்திற்குள் வந்துவிட வேண்டும். காலை 9:30 மணி முதல் 9:45 மணி வரை தேர்விற்கான வழிமுறைகள் தேர்வர்களுக்கு அறிவிக்கப்படும்.
தேர்வர்கள் சென்டாக் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்த ஹால் டிக்கெட்டில் அவர்களது புகைப்படத்தை ஒட்டி கையெழுத்திட வேண்டும். தேர்வு மையத்திற்கு ஹால் டிக்கெட்டுடன் புகைப்படத்துடன் கூடிய ஏதேனும் ஒரு அடையாள அட்டை எடுத்து வர வேண்டும். தேர்வு மைய வாயில் மூடிய பிறகு எந்த ஒரு விண்ணப்பதாரர்களும் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தேர்வு மையத்திற்குள் செல்போன், மின்னணு சாதனங்கள், கைகடிகாரம், ஸ்மார்ட் வாட்ச் உள்ளிட்ட எந்த ஒரு மின்னணு சாதனங்களும் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் தேர்வு மையத்திற்குள் செல்லும் தேர்வர்கள் கடுமையான சோதனைக்கு பிறகே தேர்வு அறைக்கு அனுமதிக்கப்பட்டனர். இந்த தேர்வில் யாரேனும் ஆள் மாறாட்டத்தில் ஈடுபட்டால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் தேர்வு மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாட்டு தேசிய தினம் புதுச்சேரியில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர் நினைவிடத்தில் இரு நாடுகளின் தேசிய கொடிகள் ஏற்றப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. பிரான்ஸ் நாட்டின் தேசிய தினம் பிரெஞ்சு மக்கள் அதிகம் வசிக்கும் புதுச்சேரியில் நேற்று மாலை முதல் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த 1789ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் தேதி பிரான்ஸ் தலைநகரம் பாரிஸில் உள்ள பஸ்தி என்ற சிறைச்சாலையை மக்கள் புரட்சி மூலம் தகர்த்து மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களாட்சியை நிறுவினர். இந்த தினம் பிரான்ஸ் நாட்டு தேசிய தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை நினைவு கூறும் வகையில் புதுச்சேரி கடற்கரையில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்தில் முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் பொழுது உயிரிழந்த பிரான்ஸ் நாட்டிற்கு ஆதரவாக போரில் ஈடுபட்ட இந்திய வீரர்கள் மற்றும் பிரான்ஸ் நாட்டு வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மற்றும் சென்னை பிரெஞ்சு துணை தூதர் லிசை லபுட் பரை, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், உள்துறை அதிகாரிகள், பிரெஞ்சு தூதரக அதிகாரிகள் ஆகியோர் போர் வீரர்கள் நினைவு சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் இந்தியா, பிரான்ஸ் இருநாட்டு தேசிய கொடிகள் ஒரு சேர ஏற்றப்பட்டு இருநாட்டு தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டன. இன்று மாலை பிரெஞ்சு தூதரக வாயில் மற்றும் கடற்கரை சாலையில் நடைபெறும் வண்ணமயமான விழாவில் வான வேடிக்கை உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுக்கு பிரெஞ்சு துணை தூதரகம் ஏற்பாடு செய்துள்ளது.
புதுச்சேரி பாஜக கட்சிக்குள் பிரச்னைகள் இருப்பது தெரியும். பிரதமர், பாஜக தலைவர், உள்துறை அமைச்சர் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி சரி செய்யப்படும் என்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்தார். புதுச்சேரி பாஜகவின் மாநில சிறப்பு செயற்குழு கூட்டம் இன்று தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. செயற்குழு கூட்டத்தில் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி, மேலிட பொறுப்பாளர் சுரானா, மாநில தலைவர் செல்வ கணபதி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் என்று 100க்கும் மேற்பட்டவர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி, அனைவரும் ஒன்றாக இருந்து செயல்பட வேண்டும். புதுச்சேரி பாஜக கட்சிக்குள் பிரச்னைகள் இருப்பது தெரியும். பிரதமர், பாஜக தலைவர், உள்துறை அமைச்சர் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி சரி செய்யப்படும் என்று குறிப்பிட்ட அவர், அனைவரும் ஒன்றாக இருந்து செயல்பட வேண்டும். வருகிற 5 ஆண்டுகளில் புதுச்சேரிக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செய்யும் என்றார். அனைவரும் ஒன்றாக இருந்தால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்போம் என்று குறிப்பிட்டார்.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! வந்தே
முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், துணைத் தலைவர்கள் எல்லோரையும் மேடைக்கு வருமாறு வேண்டிக் கொள்கிறேன். எல்லோரும் அவரவர் இடத்தில் அமருமாறு.
உள்ள இருக்கிறாரு, உனக்கு என்ன பிரச்சனை?
கூட்டத்தினுடைய இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களே, புதுச்சேரி மாநிலத்தினுடைய பொறுப்பாளர், இந்த விழாவுக்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற
உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட புதுநகரில் விஷவாயு தாக்கி உயிரிழந்த 3 பேரின் குடும்பத்தினருக்கு முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் ஆறுதல் தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட புதுநகரில் கடந்த மாதம் விஷவாயு தாக்கியதில் 3 பெண்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கடந்த ஒரு மாதமாக சொந்த வேலையாக வெளிநாடு சென்றிருந்த தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் உள்துறை அமைச்சருமான பன்னீர்செல்வம் நேற்று இரவு புதுச்சேரி திரும்பினார். இதனை அடுத்து இன்று காலை உயிரிழந்த 3 பேர் குடும்பத்தினரையும் பாதிக்கப்பட்டவர்களையும் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அரிசி, மளிகைப் பொருட்கள் உட்பட நலத்திட்ட உதவிகளை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கினார். அப்பொழுது என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், புதுநகர் நலசங்க நிர்வாகிகள் உட்பட அந்த பகுதி மக்கள் உடன் இருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி பாஜக கட்சிக்குள் பிரச்சனைகள் இருப்பது தெரியும். பிரதமர், பாஜக தலைவர், உள்துறை அமைச்சர் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி சரி செய்யப்படும். மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்தார். பிரான்ஸ் நாட்டின் குடியரசு தினத்தை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற டார்ச் லைட் பேரணி. பிரான்ஸ் மற்றும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. புதுச்சேரி செவிலியருக்கான நுழைவுத் தேர்வு இன்று 10 மையங்களில் நடைபெற்றது. ஆள் மாறாட்டம் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுகாதாரத்துறை அறிவிப்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.